ஆனைமலை அடுத்த ஆழியார் முதல் அட்டகட்டி வரை சுற்றுலா பயணிகள் வீசி சென்ற நானூறு கிலோ பிளாஸ்டிக் பாட்டில் நெகிழி பைகளை சேகரித்து விழிப்புணர்வை ஏற்படுத்திய பள்ளி கல்லூரி மாணவர்கள். ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட ஆழியாறு, வால்பாறை, சோலையார், கவியருவி போன்ற பகுதிகளுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் வனப்பகுதிக்குள் செல்லும் பொழுது பிளாஸ்டிக் பாட்டில்கள், நெகிழிப்பை மற்றும் மது பாட்டில்களை வனப்பகுதிக்குள் வீசி எறிந்து சென்று விடுகின்றனர். இதனால் வனப்பகுதியில் இருக்கும் யானை, குரங்கு, கரடி, சிறுத்தை போன்ற வனவிலங்குகளுக்கு ஆபத்தான விளைவுகள் ஏற்படுத்தக்கூடும் என்பதால் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பொள்ளாச்சி வனச்சரக அலுவலர் ஞான பாலமுருகன் தலைமையில் தன்னார்வலர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், வனத்துறையினர் இணைந்து ஆழியார் வனத்துறை சோதனை சாவடி முதல் பதினாறு கொண்டை ஊசி வளைவு வரை பத்து கிலோமீட்டர் தூரம் நெகிழிப்பை, மது பாட்டில்கள், பிளாஸ்டிக்கை சேகரித்தனர். இதன் மொத்த எடை நானூறு கிலோ இருந்ததாக வனத்துறையினர் தெரிவித்தனர்.
பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பொள்ளாச்சியிலேருந்து வரோம். நாங்கள் இப்போ வந்து என்எஸ்எஸ் கேம்ப் வழியாக ஆழியார்லேருந்து அட்டகட்டி வரைக்கும் இருக்கிற இடத்துல சைடில் இருக்கிற இந்த பிளாஸ்டிக் நெகிழி பொருட்கள் எல்லாத்தையும் நாங்கள் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வர சுற்றுலா பயணிகள் வந்து கொஞ்சம் அவங்க யூ கொண்டு வர பிளாஸ்டிக்கெல்லாம் இங்கே செக் போஸ்ட்லேயே கொஞ்சம் வச்சுட்டு போயிட்டா நல்லாயிருக்கும். அப்படியே சப்போஸ் உள்ளே நீங்கள் ஏதாவது முக்கியமான விஷயத்துக்கு எடுத்துகிட்டு போனாலும் அது திருப்பி நீங்களே பத்திரமா கொண்டாந்து திருப்பி டஸ்ட்பினில் கொண்டாந்து போட்டுருங்க. நீங்கள் உள்ளே கொண்டு போய் போடுற இந்த நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள்னால அங்கே இருக்கிற வனவிலங்குகள் வந்து அதை சில இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டு அதுக்கு நிறைய நோய்கள் வருது. அதனால் வந்து நிறைய வனவிலங்குகள் இறக்குது. இப்போ நம்ம மட்டும் இதை பார்த்தா போதாது, நம்ம வருங்கால சந்ததியும் இதெல்லாம் பார்க்கணும். அதுக்கு நம்ம வந்து முதல்ல இந்த பிளாஸ்டிக்கை வந்து தவிர்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்கை தவிர்த்துருங்க. உள்ளே போகிறப்ப வந்து பிளாஸ்டிக்கை முக்கால்வாசி செக் போஸ்ட்லேயே வச்சுட்டு போக ட்ரை பண்ணுங்கள். Thank you.